மீனராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறாக அமையுது? மீனராசிக்கு அதிபதியே பகவான் குரு. அப்போ ஏழரை சனின்னு ஒன்று இருக்குமே அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். ஜென்ம சனி தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் குரு பகவான் பயிற்சி உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். அஷ்டமத்தில் இருக்கிறதுனால, அஷ்டமத்தை பார்க்கறதுனால நான்குலேருந்து சுகம் கிடைக்குமா அப்படின்னா மறைந்த சுகங்கள் கிடைக்கும், மறைந்த பொருள்கள் வரும். ஆக நமக்கு உப உடல் உபாதைகள் ஏதாவது உண்டா? நோய் நொடிகள் உண்டா? நோய் நொடிகள் அப்படிங்கிறது கவலைப்படக்கூடிய, அச்சுறுத்தக்கூடிய எந்த நோயும் கிடையாது. சராசரியாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன இதுக்கு பேச வேண்டியது இல்லை. அருமையான பீரியடு. இன்வெஸ்ட் பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணல ரிட்டர்ன்ஸ் வர்றது, ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸ் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டிங், இந்த பிட்காயின், இந்த மாதிரி பண்ணக்கூடியதெல்லாம் ரொம்ப பிரமாதமான ஒரு பலனை தரும். அதுக்கு அடுத்ததை உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு இன்னும் பெனிஃபிட்டபுளாக தரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். எப்போ? August to December. வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு நடைபெற இருக்கும் குரு பெயர்ச்சியின் பலன்கள் எவ்வாறாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு அமையப்பெறுகிறது என்பதை காண்போம். மீனராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறாக அமையுது? மீனராசிக்கு அதிபதியே பகவான் குரு. மீனராசிக்கு அதிபதி பகவான் குரு எங்கே இருக்காரு? இந்த நாலு வரல மூணில் இருந்தார், இப்போ நாலாம் இடத்துக்கு வந்துட்டார். ரொம்ப சந்தோஷம். மூணில் இருக்கிறத விட நாலாம் இடம் சிறப்பானது. மீனராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பகவான் குரு நான்காம் வீட்டில் வந்தார். மீனராசி உபயராசி, உபயராசிக்கு பத்தாம் வீடுங்கிறது தனுசு. உபயராசிக்கு பத்தாம் வீடு மீனத்துக்கு தனுசு பத்தாம் வீட நான்காம் வீட்டிலேருந்து ஏழாம் பார்வையாக பார்த்துறாரு. நான்காம் வீட்டிலிருந்து நான்காம் வீடுங்கிறது மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனத்துக்கு போகிறாரு. மிதுனத்துக்கு போய் ஏழாம் வீடாக போது தனுசை பார்க்குறாரு. ரொம்ப விசேஷம். அப்போ ஏழரை சனின்னு ஒன்று இருக்குமே அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். ஜென்ம சனி தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் குரு பகவான் பயிற்சி உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். குரு பகவான் பயிற்சி உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். என்ன மாதிரி அனுகூலத்தை கொடுக்கும் அப்படின்னா, மீனராசிக்கு நியாயமாக பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கணும். பூர்வ புண்ணியஸ்தானங்கிறது என்ன? நியாயமாக மீனராசிக்கு அஞ்சாவது வீடுங்கிறது கடகம். நியாயமாக அப்போ கடகத்திலிருந்து நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா மூல திருக்கோணம்னு எடுத்துக்கலாம். அந்த அடிப்படையில் கடகத்திலேருந்து ஐந்தாம் வீடு எடுத்துக்கிங்கன்னா நியாயமாக விருச்சிகம், விருச்சிகத்திலேருந்து ஐந்தாம் வீடு எடுத்துக்கிங்கன்னா மீனம். இப்போ இது எதுக்கு சொல்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா மீன ராசி அப்படிங்கும்போது மீனத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா குரு பகவான். குரு பகவான் மிதுனத்தில் இருக்கிறாரு. மிதுனத்திலேருந்து அவருடைய பார்வை எங்கே விழும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக மீன ராசிக்கு எட்டாம் வீடுக்குன்னு சொல்லக்கூடிய துலாத்தில் விழும். முதல் பார்வை துலாத்துக்கு தான் விழும். அதுக்கு அடுத்தது மீன ராசிக்கு பத்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசு பார்ப்பார். தனுசு பார்க்கறது இல்லாமல் மீன ராசிக்கு விரயஸ்தானம் சொல்கிற பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பார். இப்போ இதெல்லாம் மூல திருக்கோணத்தில் இருக்கக்கூடிய கடகம், விருச்சிகம், கும்பத்தில் இருக்கக்கூடிய இருக்கு இந்த ராசி, இந்த எட்டாவது ராசி, பன்னெண்டாவது ராசி பாதகத்தை தராது. இது எங்கே சார் இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதனால் இது எந்த சாஸ்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறத போய் பார்க்கறதுக்குன்னு நாம் பழைய சாஸ்திரங்களை எடுக்க வேண்டிய கட்டாயம். அதில் போகும்போது இந்த சாஸ்திரங்கள் இருக்கும். அது சில பிரயோகங்கள் சில சமஸ்கிருதத்தில் இருக்கும். அதனால் அது படுத அது அதுக்கான உதாரணம் சொல்லப்போனால் இந்த விசேஷ மந்திரி விசேஷ மஞ்சரி அப்படின்னு சொல்லக்கூடிய சில விசேஷ மஞ்சரினா ஜோதிடத்தில் தான். அதில் போய் பார்க்கும் பொழுது இந்த கால விதானத்தில் இதை சொல்லியிருக்கு. விசேஷ மஞ்சரின்னு சொல்கிற கலா கால விதானம்னு ஒன்று இருக்கிற புக்கு மோஸ்ட்லி சான்ஸ்கிருதம் தான் இருக்கும். அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் இதெல்லாம் சொல்லலாம். இது எதற்காக அப்படின்னா, கடகத்துக்கு பன்னெண்டில் போயிடுறாரு சார், அவர் பன்னெண்டில் போகும்போது அவர் எட்டை விட பார்க்கலாம் இல்லைன்னு கேட்பாங்க. பார்க்கலாம். சரி, அவர் கடகத்துக்கு போகும்போது இந்த மூல திருக்கோணத்துக்கு அவர் போகும்போது திரும்ப வந்து ஒரு ஒன்பதாம் பார்வையாக மீனத்துக்கு பன்னெண்டாம் வீடை பார்க்கலாமேங்கும்போது இதை பேசுகிறாங்க. காரணம், மீனத்தில் வந்து குரு பகவான் நிறைய இடங்கள்ல ஒரு உச்ச நீச்சனை வச்சிருப்பார். தனுசுல உச்ச நீச்சனே கிடையாது. மீனத்தில் வந்து சுக்கிரன் உச்சன், அதுக்கடுத்து புதன் நீச்சன். என்ன புதன் வீட்டில் தான் அவர் இருக்கார். இந்த கால விதானத்தில் அது சொல்லியிருப்பாங்க, இந்த விசேஷ மஞ்சரின்ற புக்கில் சொல்லியிருப்பாங்க. ஆகினால இதில் இதை நம்ம சாதகமாக பாதகமாக பண்ணால் ஏழு அதாவது ஏழரை சனி இருக்கிற காலத்தில் இதே மாதிரி மீனராசிக்கு நான்காம் வீட்டில் குரு பகவான் வரும்பொழுது பலவிதமான நன்மைகள் பண்ணியிருக்கிறாங்க, அதனால சாதகப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. ரொம்ப நல்ல நிலை, வலுவான நிலையில் வலுவான நிலையில் நிறைய நமக்கு சம்பிரதாயங்களை அந்த இடத்துல வெ வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த சம்பிரதாயங்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழலில் பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க, தன்னையே சுத்தப்படுத்தியிருக்காங்க. அதாவது அந்த சரீர சுத்தம்ங்கிறத அவங்க படுத்தியிருக்காங்க. சரீர சுத்தம் ஏன் படுத்துட்டாங்கன்னா, குருவாக இருக்கிறதுனால அது குரு படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா மீனராசிக்கு ஜீவனஸ்தானங்கிறது தனுசு. தனுசு மிதுனத்துலேருந்து உபயராசியாக காற்று மார்க்கமாக பண்ணும்போது நிறைய பேர் அந்த ஜீவனை சுத்தப்படுத்தியிருக்காங்கன்னா, ஜீவனம் அப்படின்னா என்ன, ஜீவனை சுத்தப்படுத்துறது, ஜீவனத்தை சுத்தப்படுத்துறது. ஜீவன்னா சரீரம், அந்த ஜீவனம்னா சாப்பாடு. இதை சுத்தப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கியிருக்காங்க. காற்றையே சுவாசிச்சுட்டு இருந்திருக்காங்கன்னு பலவிதமான சிந்தனை. இது நான் பேசினா பெரிய சப்ஜெக்டு, அது இடைப்பட்ட அந்த பத்து நிமிஷத்தில் பேச முடியாது. இருந்தாலும் நல்லதை கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களாங்கிற கேள்விக்கு மட்டும்தான் பதில். நல்ல விஷயத்தை மீனராசிக்கு அமோகமான பலனை ஏழரை சனி இருந்தாலும் குரு பகவானால் தருவார். மறைந்திருந்த மறைந்த மறைந்திருந்த வராத வரா கடன்லாம் வரும், வந்தே ஆகணும். அஷ்டமத்தில் இருக்கிறதுனால, அஷ்டமத்தை பார்க்கறதுனால நான்குலேருந்து சுகம் கிடைக்குமா அப்படின்னா மறைந்த சுகங்கள் கிடைக்கும், மறைந்த பொருள்கள் வரும். இதெல்லாம் அவர் படுத்துவார். இது ஒரு பக்கம். ஏன்னா போன வருஷம் அவர் மூணாம் இடத்துலேருந்து உங்களுக்கு நிறைய சாதகம் பண்ணலை. இப்போ நாலாம் இடத்துல பண்ணணும், நாளோட தொடர்ச்சி அஞ்சில் பண்ணணும். அப்போ இப்போ பண்ணாதான் திரும்ப அஞ்சாம் வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் இதை என்ஜாய் பண்ண முடியும். அதனால் நிறைய ரிஃப்ரெஷ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல பலனை தரும். நல்ல பலன் என்ன? கணவன் மனைவியுள்ள அந்யோன்யங்கள் முதல்ல தான். மீனராசி பெண்ணு மீனராசி மனைவி இருப்பாங்க, மீனராசி கணவர் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் இன்னும் அந்யோன்யம். அவங்க பெற்ற குழந்தைகளுக்கு நல்ல கல்வி நிலையில் நல்ல பொருள்கள், நல்ல பொருள் தேடுறது, பொருள் சேர்த்து வைக்கிறது. கல்விங்கிறதே பொருள் தானே.
அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். அந்த நிலையை தாண்டி அந்த பசங்க, குறிப்பாக மீனராசிக்காரர்கள் வேலை தேடக்கூடிய வயதில் இருக்கிற ஆண் பெண் யாராக இருந்தாலும் நல்ல விதமாக உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல பொசிஷனில் உட்காருவாங்க. இது ஒரு பக்கம். அதுக்கடுத்து அதற்கான பொருள் ஈட்டக்கூடிய நல்ல சேலரி வாங்கக்கூடிய வாய்ப்புகள், தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் மாற்றங்கள், தொழில் இருக்கிற முன்னேற்றங்கள், பொருள் பெருக்கங்கள் வரும், உறுதியாக வரும். அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இதெல்லாம் ஒரு பக்கம் நமக்கு பாசிட்டிவிட்டி. கரெக்டாக? திருமணமாக வேண்டிய வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணமாகுமா சார்? அதுதான் இந்த வருடம் கொஞ்சம் தள்ளி போகும். ஏழாம் வீடுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் பகவான் புதன். மீனராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி பகவான் புதன். புதனோட இன்னொரு வீடுங்கிறது மிதுனத்தில் போய் உட்கார்றதுனால, ஒரு அஷ்டமத்தில் பார்க்கறதுனால மாங்கல்ய ஸ்தானங்கிறது குரு பகவான் அனுகூலத்தை கொடுக்க மாட்டார். அதனால் திருமண வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, குழந்தை பேர் அப்படிங்கிறதான ஒரு தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் மீனராசிக்கு இருக்குது. ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். இது ஒரு பக்கம். இதெல்லாம் ஒரு பக்கம் நமக்கு அனுகூலத்தை தர வேண்டிய சூழலாக இருக்கக்கூடிய பாசிட்டிவிட்டி தான் என்னென்னா, பொருள் பெருக்கும், பொருள் மாற்றம், பொருள் இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள், தடைப்பட்ட வருமானங்கள், இதெல்லாம் நமக்கு வரும். ஆனால் இதெல்லாம் தடைப்பட்ட விவாகங்கள், தடைப்பட்ட மகப்பேறு, இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காலங்கள் தள்ளி போய் தான் நமக்கு அது பாசிட்டிவாக மாறும். இது ரெண்டு, ஒரு நெகட்டிவிட்டி ஒரு பாசிட்டிவிட்டி, ரெண்டையுமே சொல்லிட்டேன். ஆக நமக்கு உப உடல் உபாதைகள் ஏதாவது உண்டா? நோய் நொடிகள் உண்டா? நோய் நொடிகள் அப்படிங்கிறது கவலைப்படக்கூடிய, அச்சுறுத்தக்கூடிய எந்த நோயும் கிடையாது. சராசரியாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன இதுக்கு பேச வேண்டியது இல்லை. தன் பெற்ற குழந்தைகள்னால நம்ம ஆதாயம் அடையணும், அனுகூலம் அடையணும், வெளிநாட்டிலேருந்து இருக்கக்கூடிய வருமானங்கள் பெருகணும், அதற்கான சூழலை உங்களுக்கு உருவாக்கும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல விதமான பொருள்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நிறைய இடங்கள்ல இந்த மீனராசி என்பவர்கள் உபகாரியாக இருப்பாங்க. என்ன உபகாரி அப்படின்னா, நாம் செய்ய வேண்டிய, உதாரணத்துக்கு அதில் ரேவதி நட்சத்திரமும் இருக்குது, உத்திரட்டாதி நட்சத்திரமும் பூரட்டாதி நான்காம் பாதமும் இருக்குது. இப்போ ரேவதி நட்சத்திரத்துக்கு வேறு குணாதிசயங்களும், பூரட்டாதிக்கு ஒரு குணாதிசயத்தையும், உத்திரட்டாதிக்கு வேறு குணாதிசயம் தான் இருக்கும். இதே தான் அர்த்தம். அப்போ நம்ம முதல் பகுதியாக இருக்கக்கூடிய பார்த்திங்கன்னா குரு பகவான் சாதகமான பலனை முதல் மூணு மாதங்கள் அற்புதமான பலனை மீனராசி கொடுப்பாங்க. எப்படி? இப்போ நான் வந்து மேலிருந்து ஆகஸ்ட் முடிய ரொம்ப டாப்பான ஒரு பீரியடு, அருமையான பீரியடு. இன்வெஸ்ட் பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணல ரிட்டர்ன்ஸ் வர்றது, ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸ் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டிங், இந்த பிட்காயின், இந்த மாதிரி பண்ணக்கூடியதெல்லாம் ரொம்ப பிரமாதமான ஒரு பலனை தரும். அதுக்கு அடுத்ததை உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு இன்னும் பெனிஃபிட்டபுளாக தரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். எப்போ? August to December. So December January வரலும் நல்ல பிரமாதமான இடத்துக்கும். திரும்ப ரேவதி நட்சத்திரங்கிறது பிப்ரவரி டு ஜூன் டாப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து அவங்கவுங்க எல்லா மீன ராசி மூணு ராசியுமே மீனராசி தான். மீன ராசிக்கு அந்த அந்த பார்ட் பார்ட்டாக தான் கொடுப்பார். அந்த பார்ட் பார்ட்டாக கொடுக்கும்போது அந்த ராசிக்காரர்கள் அதில் பெனிஃபிட்டபுளாக அடைவாங்க. இது உறுதி. இதெல்லாம் மற்ற ராசிக்கு சொல்ல ரெண்டு ராசிக்கு மட்டும்தான் இந்த ராட்டியை விசேஷ பார்வையாக பார்க்கறதுனால நம்ம சொல்ல வேண்டிய சூழல் வந்தது. அதனால் சாதக பாதகங்கள் ரெண்டும் பார்க்கும்போது நம்ம எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை நாம் என்னென்ன பண்ணணும், நம்ம தொழிலில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ரிட்டர்ன்ஸ் இது டெஃபினட்டாக கிடைக்குமா சார்? கிடைக்கும். நாம் வந்து விவசாய பணி பண்ணிட்டு விவசாயத்தில் அந்த விவசாய பணிங்கிறது விவசாயத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள், பொருள் பெருக்கங்கள் இது வருமா? தாராளமாக வரும், மாற்றமே இல்லை. எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது, தடைப்பட்ட விவாகங்கள், தடைப்பட்ட புத்திர பேர்கள் கிடைப்பதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? இப்போ தடைப்பட்ட கல்யாணம்னு என்ன? மீனராசி என்பவர்களுக்கு நியாயமாக ஒரு இருபத்தஞ்சி வயசில் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் கல்யாணம் ஆகணும். அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை. இப்போ அவங்களுக்கு எதுனா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஏன் இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நியாயமாக ஜென்ம சனியாக இருக்கும் பொழுது ஒரு இடத்துக்கு ஒரு இடப்பெயர்ச்சி தரணும். இடப்பெயர்ச்சி ஜென்ம சனி தரும். இப்போ ஜென்ம சனியில் இருக்கும் பொழுது சரீரத்தில் இருக்கிறதுனால அந்த சரீரங்கள் அதற்கான சந்தோஷங்களுக்கான அசௌரியங்கள் ரெண்டு சந்தோஷமும் உண்டு. கல்யாணம் ஆன சந்தோஷம், அசௌரியங்கிறது அவங்களுடைய அவங்க இன்னொரு புது வீட்டுக்கு போகிறது, அங்கே இருக்கக்கூடிய எல்லாரையும் புரிஞ்சுக்கிறது, அதில் கஷ்ட நஷ்டங்களை அனுபவிப்பது, இது ரெண்டுமே அது தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதற்கு குரு அனுகூலம் பண்ணுவார். ஏன்னா குரு ராசி தான் மீன ராசி, குருவோட ராசி தான். அப்போ ஜீவனத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான், ஜீவனங்கிறது வெளியிடத்துல போய் அந்த ஜீவனம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சனி பகவானையும் குரு பகவானும் சேர்ந்தே வழிபட வேண்டிய அவசியம் வரும். ஒரே நாளில், அது குருவாரமாக இருந்தாலும் சரி அல்லது ஸ்திரவாரம் சொல்லக்கூடிய சனிக்கிழமையாக இருந்தாலும் இரண்டு பேரையும் ஒரே நேரத்தில் ஒரே டயத்தில் பார்க்க வேண்டிய அவசியம் வரும். நவகிரகங்கள் டெய்லி சுத்த முடியாது. சனிக்கிழமை சுற்றினாலே ஏழு நாள் சுற்றினதாக சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனால் சனிக்கிழமையில் போகும்போது குரு பகவானையும் இன்றைக்கி பார்க்கலாம். குரு பகவான் நாலாம் இடத்துல போகிறதுனால பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் குரு பகவானை சேர்த்து வழிபடும் பொழுது நமக்கு எதெல்லாம் தடைப்பட்டதோ அதெல்லாம் நீ நிவர்த்தி ஆகும். காரணம், மீன ராசியில் குரு பகவான் சம்பந்தப்பட்டதுனால சனி பகவான் அங்கே இருக்கிறதுனால இதை பண்ணணும். ஏன்னா மீனத்திலிருந்து அது நியாயமாக சனி பகவான் தனுஷை பார்ப்பதும், தனுஷை மிதுனத்திலிருந்து ஏழாம் பரிவ குரு ரெண்டு பேர் சேர்ந்து ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனால ஜீவனம் சொல்லக்கூடிய தொழிலும், இன்னொரு இடத்துல போய் ஜீவனம் கொடுக்கறதுக்கும் ஜீவனம் வாங்கிறதுக்கும், இன்னொரு இடத்துக்கு போகிறதா இருந்தால் மனைவிக்கு ஒரு கணவன் ஜீவனம் கொடுக்கறது, ஜீவனத்தை கொடுப்பதற்காக வர உன்னை வழிபடு, இது ஜீவனம் கொடுக்கறதுங்கிறது மனைவிக்கு, ஜீவனம் வழிபடுவது என்பது தன்னை வசப்படுத்திக் கொள்வது என்பது ஆணுக்கு. இது ரெண்டுத்திற்கும் வாய்ப்புகள் இந்த மீனராசிக்கு இந்த குரு பயிற்சியினால் கிடைக்கும். ஆக இதை நீங்கள் ரெண்டு பேருமே ஒரே நாளில் இரண்டு கிரகங்கள் அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சா நிறைய சௌக்கியங்கள் உங்களுக்கு உண்டு. அந்த சௌக்கியங்களை கரெக்டான முறையில் பயன்படுத்துறதுக்கு வியாழக்கிழமை போகிறத விட சனிக்கிழமை போகிறது விசேஷம். சனிக்கிழமை போகும்போது சனி பகவானை பார்ப்பது மட்டுமல்லாமல் குரு பகவானும் சேர்த்து இரண்டு பேருக்கும் கற்பூரம் பொறுத்தவரோ, இரண்டு பேருக்கும் அர்ச்சனை பண்ணுறதோ, இரண்டு பேரும் வழிபடுவதோ ஒரு நாளாக இருந்தால் உங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்பு இருந்தோ, ஏழரை சனிங்கிற உபாதைகள் இருக்காது. குரு பகவானுடைய பூரண அருளையும் நீங்கள் பெறலாம். ஏன்னா ரெண்டு பேரும் சமபலம் பெற்றவர்கள். அங்கே தான் சனி பகவானை வச்சிருக்கிறார். ஆகையினால இதை நீங்கள் பெறலாம். இதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ பொருள் பெருக்கம், எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள், மனமகிழ்ச்சி, இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான சூழல் இருக்குது. அப்போ தடைப்பட்ட விவாகங்கள் முடியணும், அந்நிய செலாவணிகள் சாதகமாக இருக்கணும், தொழிலில் இருக்கக்கூடிய பெருக்கங்கள் இருக்கணும். இதெல்லாம் நாளைக்கு தருமா சார் அப்படிங்கிற கேள்வி கேட்குறவங்களுக்கெல்லாம் இதுதான் விடை, இதுதான் pariharam, இதுதான் பலன். சரி, இப்படி ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து நிறைய இடங்களில் தசாபுக்திகள் என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இந்த தசாபுக்திகள் மட்டுமே தான் நம்மளை வந்து ஸ்ட்ராங் படுத்தும்.
என்ன ஸ்ட்ராங் படுத்தும்? அதுக்கு புரியல சார் அப்படின்னா, உங்களை ஒரு நிலை கொள்வது தசாபுக்திகள் தான். அந்த நிலை நிலைப்படுத்துவது, உங்களை சமசீர்படுத்துவது, உங்களுக்கான ஒரு தைரியம், அந்த ஸ்டெபிலிட்டி, த ஸ்டேபிள், அதை கொடுக்கறது அதுதான். அதற்கு இவங்கெல்லாம் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த கோல்சார ரீதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் உங்களுக்கு இதே கிரகங்கள் தான் அங்கே இருக்கும். ஆனால் இது சந்திரன் அடிப்படையாச்சு வர கோல்சாரத்தையும் சூரியன் அடிப்படையாக வச்சு லக்ன லக்ன கேந்திரம் லக்னத்தில் இருக்கக்கூடிய அந்த பன்னிரெண்டு கட்டங்களில் இருக்கக்கூடிய நிலைப்பாடுகளை வச்சு வரும்போது இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். அந்த மாதிரியான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். இதெல்லாம் செஞ்சாலே உங்களுக்கு நல்ல பலனை தரும். அதனால் இந்த மீனராசிக்கு எதிர்பார்க்கக்கூடிய நிறைய நன்மைகள் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு மாதமாக சொல்லியிருக்கேன். முதல்ல இருக்கக்கூடிய ரெண்டு மாதங்கள், அதற்கடுத்த ஒரு நாலு மாதங்கள் திருவாதிரை நட்சத்திரம் இருக்கிறவங்க, அதுக்கடுத்த நாலு மாதங்கள் இயல்பாக புனர்பூசத்தில் இருக்கிறவங்க சொல்லியிருக்கேன். இதெல்லா விஷயத்தையும் ஏற்படுத்தி உங்களுக்கு எல்லா விதமான சுகங்களையும் குரு பகவானால் நீங்கள் கிடைக்கப்பெற்று இகபர சுகங்களே எல்லா விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களை படி கிடைக்க அருள் புரிய எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெறுவீர்கள், பெற வேண்டுங்கிறது வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.